ஜயஜய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீமஹாபெரியவா சரணம். கோதரிசனம்ங்கிறது கோடி ஜென்மத்தில் உள்ள பாவத்தை போக்கக்கூடிய ஒரு ரொம்ப புண்ணியமான ஒரு காரியம். முக்கியமான பல கோவில்கள்லேயும் சரி, ஸ்ரீமடத்துலேயும் சரி, கோபூஜைங்கிறது தொடர்ந்து ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் ஸ்ரீமடத்தில் ஒரு பெரிய கோசாலை உண்டு. அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி நிறைய பக்தர்கள் ஸ்ரீமடத்துக்கு காணிக்கையாக தரக்கூடியது மாடு கன்றுக்குட்டி அப்படி நிறைய அங்கே சேர்ந்துருக்கு. அதை தவிரவும் மடத்துலேயே நிறைய இது போல் கோசாலைக்குன்னு நிறைய மாடு கன்றுக்குட்டி எல்லாத்தையும் ஸ்வீகரிக்கிறது வழக்கம் உண்டு. அப்படி அந்த கோசாலைங்கிறது ரொம்ப செழிப்பாக அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி இருக்குது. அப்போ மகாபெரிவா தினமும் கோசாலைக்கு வந்து அந்த பசுக்கள் எல்லாம் தரிசனம் பண்ணி வணங்கி தன்னுடைய அன்றாடம் வேலைகளை ஆரம்பிக்கிறது வழக்கம். அப்போ பெரியவாளோட காலத்தில் ஒரு தடவை ஒரு மாடு நிற மாசமாக இருக்குது, எந்த நிமிஷத்துலேயும் அது வந்து கண்ணு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மடத்தில் எல்லாருமே பேசிக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மாடு வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்படுறது. பொதுவாகவே பிரசவங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த ஒரு தாயுடைய ஒரு அசாத்தியமான ஒரு மன வலிமையிலையும் ஒரு பாசத்துலேயும் இந்த வலியும் வேதனையும் பொறுத்துக்கிறா. அது தாய்மையாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பொருந்தக்கூடியது. அதுலேயும் இந்த பசுவானது எப்போவுமே ரொம்ப கஷ்டப்படும்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த பசுவுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு வேதனை, உடல் உபாதை சுலபம் கிடையாது. அப்போ இந்த தாய் பசு எந்த நிமிஷமும் கண்ணு போடும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த தாய் பசுவானது 2-3 நாளாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறது. சரி, சிப்பந்திகள் அவளால் என்ன பண்ண முடியுமோ அதை தடவி கொடுக்கறதும் அதுக்கு ஆகாரம் வைக்கிறதும் அதுக்கு வேண்டிய சௌகரியங்கள் பண்ணி கொடுக்கறதும் எல்லாம் பண்ணுறா. ஆனால் அதால் தரையில் படுத்துக்க முடியல, ஆகாரம் எடுத்துக்க முடியல, தூக்கம் இல்லை. 2-3 நாளாக அந்த பசு ரொம்ப தவிக்கிறது. அப்போது சரி டாக்டர்களை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த மடத்துக்கு வரக்கூடிய வழக்கமான கால்நடை மருத்துவரை கூப்பிடுறார். அவர் வந்து பார்க்குறார்.
அவர் முதல் நாளைக்கு என்ன சொல்கிறார், இன்றைக்கி 2 நாளில் ஆயிடுன்றவர் இப்போ கொஞ்சம் ஒரு போல் கவலையாக இருக்கார். அவருக்கு மனசு ஒரு கொஞ்சம் ஏதோ ஒரு தப்பாக படுறது. உடனே அவருக்கு மேலே உள்ள டாக்டர்களை வரவழைக்கிறார். அப்படி 2-3 பேர் ஆலோசனை பண்ணுறதுக்குன்னு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 6 டாக்டர்கள் வந்துட்டாங்க. எல்லார் மனசுலேயும் ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. அது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா இப்போ நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு திருப்பம் அது வந்து அந்த மாட்டுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பானதாக இல்லை. மடத்துலேயும் அப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்கிறது வழக்கம் இல்லை. அது என்ன அப்படின்னு கேட்டால், அந்த மாட்டோட வயத்துலேயே இந்த கண்ணுக்குட்டி வந்து இறந்து போயிருக்கு. அதனால் இந்த மாட்டால் நார்மலான ஒரு டெலிவரி பண்ண முடியலை. அந்த கண்ணை வந்து இவாளால் ஈன்றெடுக்க முடியலை அந்த மாடால். அதனுடைய வலியும் அதனால் ஏற்படக்கூடிய அசௌரியமும் அந்த மாடு பொறுத்துக்கக்கூடிய அளவில் இல்லை. இப்படியே இருந்தால் இந்த கண்ணுக்குட்டி போனது மட்டும் இல்லை, அந்த மாடுக்குமே கூட ஏதான ஆபத்தாயிடும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த கண்ணுக்குட்டியை வெளியில் எடுத்துடணும் செயற்கையாக அப்படின்னு அவளுக்குள்ள தீர்மானம் பண்ணுறா. ஆனால் இது எதுவுமே மகாபெரியவாள்கிட்ட சொல்லாமலேயோ அவளோட அனுமதி இல்லாமலோ எதுவும் பண்ண முடியாது. ஆனாலும் இவ்வளோ ஒரு அமங்கலமான ஒரு விஷயத்தை எப்படி போய் சொல்கிறது? ஏன்னா இது வந்து சகஜமானது கிடையாது, ரொம்ப ரொம்ப அபூர்வம். அதுவும் ஸ்ரீமடத்தில் இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. இதை யார் போய் மகா பெரியவாள்கிட்ட சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் தயங்கிட்டே இருக்கும் பொழுது மகா பெரியவா அவளோட தினப்படி இதெல்லாம் முடிச்சுட்டு வரார். கோசாலைக்கு வந்து பார்க்குறார். நிறைய டாக்டர்கள், சிப்பந்திகள் எல்லாரும் சேர்ந்துருக்கா. அந்த பசு வந்து ரொம்ப தவிப்போடு நிற்கிறது. அப்போது ஒரு மடத்தோட சிப்பந்தி போய் மகா பெரியவாள்கிட்ட சொல்கிறா, இது போல் டாக்டர்கள் அபிப்பிராயப்படுறா, இந்த மாட்டோட வயிற்றுல கண்ணுக்குட்டி வந்து ஒரு பிரசவிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை சொல்லி தயங்குறார். மகாபெரியவா ஒன்றும் சொல்லலை. அங்கே ஒரு பலகையை போட்டுண்டு உக்காந்துட்டார். அந்த மாட்டோட தொழுவத்திலேயே உக்காந்துண்டு அந்த மாடை தீர்க்கமாக பார்க்குறார். மகானோட பார்வையால் மாற்ற முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவருடைய பார்வை வந்து ரொம்ப அசாத்தியமான பவர்ஃபுல். ஏன்னா நம்ம மடத்துக்கு நம்மலாம் போகும்பொழுதே கூட எல்லாரும் என்ன சொல்லுவா, பெரியவாளை பார்த்தியா அப்படின்னு கேட்குறத விட பெரியவா ஒன்றை பார்த்தாளா, பெரியவா பார்வை பட்டுதான் அவங்க மேலே அப்படி தான் கேட்பா. பெரியவாளோட பார்வை நம்ம மேலே படும்பொழுதே நம்மளோட பல கர்ம வினைகள் தீர்ந்து போயிடுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இதெல்லாம் வெறும் நம்பிக்கை மட்டும் கிடையாது, இது அனுபவபூர்வமாக நிறைய பேர் கண்டறிஞ்ச ஒரு உண்மை. அதே போல் அந்த பசுவை மகாபெரியவா தீர்க்கமாக பார்க்குறார். கொஞ்ச நேரம் ஆறுது. மகாபெரியவா அப்படியே ஜபிச்சுட்டே அந்த பசுவை பார்த்துட்டே இருக்கும் பொழுது ஒரு 10-15 நிமிஷத்தில் அந்த பசுவோட முனகல் கொஞ்சம் குறையிறது. அவ்வளோ நேரம் வேதனையாக குரல் கொடுத்துட்டு இருந்த அந்த பசு கொஞ்சம் சாந்தமாறுது. அப்படியே தவிச்சு தவிச்சுன்னு காலை ஊன முடியாமல் அப்படியே சுற்றி சுற்றி வந்த அந்த பசு இப்போ ஒரு இடத்துல கொஞ்சம் நிதானமாக நிற்கிறது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு உறுதியாக நின்று அந்த பசு 2-3 தடவை பிரயத்தனப்பட்டு தன்னோட முழு வலிமையும் இது பண்ணி அந்த கண்ணை ஈன்றெடுக்கும் பொழுது அது எப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுக்குமோ அதை திரும்பவும் எடுக்கிறது. அந்த மாட்டுடைய வயத்தில் லேசாக அசைவு தெரியறது. இந்த டாக்டர்கள் நம்ப முடியாமல் பார்த்துட்டே நிற்கிறா, எல்லாருமே பார்த்துட்டுருக்கா. அப்போ அந்த மாட்டோட வயத்தில் லேசாக அசைவு வந்து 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 சட்டுன்னு அந்த கண்ணுக்குட்டியோட கால் வெளியில் வருது. எல்லாருக்கும் உண்மையில் பார்க்க ஒரு பிரமிப்பாக இருக்குது. அது எப்படி இப்போ தான் பார்த்தோம், ஒரு நாடி துடிப்பும் இல்லை, இதுவும் இல்லை, ஹார்ட்பீட்டும் இல்லை. அந்த கண்ணுக்குட்டியானது வயத்தில் அசைவில்லாமல் போய் ரொம்ப நேரம் ஆயிடுத்து. இது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுதே அந்த கண்ணுக்குட்டி மொல்ல அந்த தாயோட வயிற்றுலேருந்து கீழே குதிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துக்கிண்டு தரையிலேருந்து எழுந்திருந்து மொல்ல வழக்கமாக அந்த கண்ணுக்குட்டிகள் பண்ணக்கூடிய அந்த ஒரு குதியல், அது அப்படி தான் குதிக்கும். இப்படியும் அப்படியுமா குதித்து அந்த அம்மா கிட்ட போய் சந்தோஷமாக பாலை குடிக்கிறது. அந்த தாய் பசுவோட சந்தோஷத்துக்கு உலகத்தில் எதையுமே இணையாக சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய நிம்மதி, அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் அந்த கண்ணுக்குட்டியை நக்கி கொடுத்துன்னு அந்த தாய் பசு நிற்கிறது. மகாபெரியவா முதல்ல தன்னோட இடத்துலேருந்து எழுந்திருந்து போய் அந்த பசுவையும் கண்ணுக்குட்டியையும் தடவி கொடுத்து ஆஸ்வாசப்படுத்திட்டு ரொம்ப ஒரு நிம்மதியாக தன்னோட இடத்துக்கு போகிறா. எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படி நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நடந்ததுன்னு ஒரே விஷயந்தான். மகாபெரியவாளோட அந்த தீர்க்க தரிசனத்திற்கு ஏற்பட்ட ஒரு மகிமை அது. அவருடைய தீக்ஷண்யமான ஒரு பார்வை இருக்கு இல்லையா, அதுக்கு அசாத்தியமான ஒரு சக்தி உண்டு. அது கண்ணெதிர்க்க எல்லாருக்கும், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அத்தனை பேர் கூடியிருக்கா. 6 பெரிய டாக்டர்கள், அவ்வளோ சிப்பந்திகள், எல்லார் கண்ணெதிர்க்கும் இவ்வளோ பெரிய அபூர்வமான ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் மகாபெரிவா இதெல்லாம் என்ன பிரமாதங்கிறா போல் அவர் பாட்டுக்கு டக்குன்னு எழுந்திருந்து போய் அவருடைய பூஜைகளை புனஸ்காரங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். மடத்து சிப்பந்திகள்கிட்ட எல்லாரும் வந்து கேட்குறா, எப்படி தான் நடக்கும் இது போல் விஷயங்களெல்லாம், அவ்வளவு சுலபமாக நடந்துருத்தே அப்படின்னு சொன்ன பொழுது, சதகோடி காயத்ரி ஜபம் பண்ணவர் மகாபெரியவா. இந்த காமாட்சி அன்னையுடைய நேர் அவதாரம். அத்தனை கருணையும் மக்களுக்கு நேரடியாக கொடுக்கறதுக்காக அவதாரம் பண்ணவா. அவருடைய பார்வைக்கு இல்லாத ஒரு பலம், இதெல்லாம் ஒரு பிரமாதமே இல்லை. ஆனால் என்ன பிரமாதம்னா, இந்த நிகழ்ச்சியை நேரில் பார்க்க ஒரு சில பேருக்கு கொடுத்து வச்சது இல்லையா? அவெல்லாம் எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் நம்ம காலத்திலேயே நடந்து நம்ம கண்ணாலேயே பார்க்க முடிஞ்சதே அப்படின்னு அவ எல்லாரும் சிலிர்த்து போயிருந்தா. அந்த ஒரு பசுவோட துன்பத்தை ஒரு நிமிஷத்தில் சரி பண்ண மகான், இது பிழைக்காதுன்னு சொன்ன கண்ணுக்குட்டியை ஒரு நிமிஷத்தில் பிழைக்க வச்ச மகான், அவருடைய கருணைக்கு இணையே இல்லை. இன்றைக்கும் எத்தனை எத்தனையோ பக்தர்களுக்கு அவளோட கடுமையான சூழ்நிலைகள்லேருந்து காப்பாற்றி, அவளோட வாழ்க்கையை, அவள் சந்ததிகளை காப்பாற்றி, அவளை காப்பாற்றி, எத்தனையோ வேதனைகள்லேருந்து நம்மளை விடுவிச்சு இன்றைக்கும் கருணைமயமாக இருக்கக்கூடிய நம்ம மகா பெரியவாளுக்கு நம்மளுடைய மனப்பூர்வமான நமஸ்காரங்கள். ஜெயஜய சங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.